Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னை பற்றியும் உன் துணையை பற்றியும் ஒரு முக்கிய செய்தியை சொல்ல வந்தேன். இந்த நாளை நீ மறக்கவே கூடாது என்று உன் துணை அங்கு செய்து கொண்டிருக்கும் ஒரு காரியத்தை உன்னிடத்தில் தெளிவாக கூற வந்தேன். உன் சாய்பாபாவின் வார்த்தையை பொறுமையாக இறுதி வரை முழுமையாக புரிந்து கொண்ட பிறகு நீ எடுக்கப் போகும் முயற்சியை என்னிடம் சொல். இன்று உன் துணை அங்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்று கேள். யாரோ யார் யாரோ எதை எதையோ செய்து சொல்லியும் செய்தும் உன்னுடைய மனதையும் காயங்களாக்கி ஆறாத புண்ணாக வைத்திருக்கிறார்கள். எப்போதும் நல்ல செய்தியை உன் செவிகளில் சேர்க்காமல் உன் துணையை அங்கு பார்த்தேன், இங்கு பார்த்தேன், உன் துணை எதை செய்து விட்டார், அதை செய்து விட்டார் என்று எப்பொழுதும் உன்னிடத்தில் உன் உறவுகள் பொய்களை மட்டும்தான் சொல்லி வருகிறது. உன் மனமோ காயங்களோடு தான் இருக்கிறது. அந்த காயமும் மாறாமல் இருக்கிறது என்று இந்த செய்தியை கேள். உன் துணை அங்கு எப்படி இருக்கிறார், உனக்காக இன்று என்ன செய்தார், ஏன் இந்த நாளை நீ மறக்க கூடாது என்று உன் துணை நினைக்கின்றார் என்றால், உன் துணை உன்னை தேடி வந்து இந்த நாளை மகிழ்ச்சியின் ஆரம்ப நாளாக உனக்கு இருக்க வைக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். அதை இன்று செய்தே தீர வேண்டும் என்று பல காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார். இன்று உன்னுடைய வருத்தத்தில் கடைசி நாள், இன்று உன்னுடைய சந்தோஷத்தின் முதல் நாள். இப்படி இந்த நாளை வாழ்நாள் முழுவதும் நீ மறக்காமல் இருக்க வேண்டும் என்று உன் துணை அங்கே தயாராகி விட்டார். உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். என்று உன் துணையோடு நீ சேர்ந்து விடுவாய். மனதில் கலக்கங்கள் இல்லாமல் தைரியமாக இரு. யார் எதை சொன்னாலும் நம்பிவிடாதே. சந்தோஷத்தை கலைக்க வேண்டும் என்று பலரும் இங்கே காத்திருக்கிறார்கள். அவர்கள் நினைப்பது போலவே வாய்ப்புகளை உருவாக்கி விடாதே. நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்று நினைக்கும் பலர் எங்கே உன் சந்தோஷங்களை கெடுக்க காத்திருக்கிறார்கள். இன்று உன் துணை உன்னை தேடி வருகிறார் என்பதையும் ரகசியமாக வைத்துக்கொள். கட்டாயம் இன்று உன் கண்களில் உன் துணையை காண்பாய். இன்று இந்த நாள் உனக்கு மிகவும் வேண்டிய நாள். இந்த நாள் உன் மகிழ்ச்சியை கொண்டாடப்படும் நாள். இந்த நாளை நீ இழந்து நிற்காதே. யாரிடமும் சொல்லிவிட்டால் தடைகள் பல உருவாகும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு அமைதியாக காத்திரு. இன்று மாலைக்குள் உன் துணையும் உன்னை தேடி வருவது சத்தியமான ஒரு உண்மை. நீ பார்த்துவிட்டு அனுபவித்த பிறகு ஒரு சாயப்பாவிற்கு நன்றியை சொல். அதுவே எனக்கு போதுமானது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.